Praise Lord. இன்றைக்கும் கூட வாசிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டதான வேத பகுதி 2 நாளாகமத்தின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் முதல் 14ஆம் அதிகாரம் முடிய. ரெகொபெயாமை ராஜாவாக்கும்படி இஸ்ரவேல் எல்லாரும் சீகேமுக்கு வந்திருந்தார்கள். ஸோ அவனும் கூட சீகேமுக்கு போனார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ராஜாவாகிய சாலமோனை விட்டு ஓடிப்போய் எகிப்திலிருந்து நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம் இதை கேள்விப்பட்ட போது எகிப்திலிருந்து திரும்பி வந்து ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்து யெரொபெயாமுக்கு இஸ்ரவேல் அனைத்துமாய் வந்து ரெகொபெயாமை நோக்கி இப்படியாக சொல்கிறார். உம்முடைய தகப்பன் வந்து எங்கள் மேல் பாரமான ஒரு நுகத்தை செலுத்தி விட்டார். ஸோ இப்பொழுதும் கூட கடினமான வேலைகளை நாங்கள் செய்கிறோம். ஸோ எங்களுடைய பாரமான நுகத்தை தயவு செஞ்சு கொஞ்சம் லகுவாக்கும் என்று சொல்லி ராஜாவிடம் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். நீர் அப்படி செய்யும் பட்சத்துல நாங்கள் உம்மை சேவிப்போம் என்று சொல்லி சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். அதற்கு ராஜாவும் கூட 3 நாள் கழித்து திரும்பி வாருங்கள் என்று சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். ஸோ இப்பொழுது ரெகொபெயாம் தன் தகப்பனாகிய சாலமோன் உயிரோடு இருக்கையில் அவனுடைய சமூகத்தில் இருந்ததான முதியோர்களை எல்லாத்தையும் கூடி வர செய்து ஆலோசனை பண்ணுகிறான். இந்த காரியத்தை சொல்லும்போது அவர்களும் கூட இப்படியாக சொல்கிறார்கள், உம்முடைய தகப்பன் எங்கள் மேல் வைத்த நுகத்தை லகுவாக்கும் என்று இவர்கள் சொன்னதற்கு நீர் மறு உத்தரவாக அதை கேட்டு அதன்படியாக நாங்கள் செய்கிறோம் என்று சொல்ல சொன்னார்கள். ஆனாலும் கூட ராஜாவிற்கு அந்த ஒரு காரியத்துல ஒத்துழைப்பு இல்லாததுனால, அவர் ஒத்துக்கொள்ளாததுனால அங்கிருந்ததான வாலிபர்களை கூப்பிட்டு சம்பவத்தை சொல்கிறார். அதற்கு அவர்களும் கூட இப்படியாக சொல்கிறார்கள், லகுவாக்கெல்லாம் சொல்லாதீங்க, ஆனா என்னுடைய தகப்பன் உங்களுக்கு சவுக்கினால் தண்டித்தால் நான் உங்களை தேள்களினால் தண்டிப்பேன், உடைய பாரத்தை உம்முடைய நுகத்தை நான் கடினமாக்குவேன், இன்னும் கடினமாக்குவேன் என்று சொல்லி மறு உத்தரவு கொடுக்கும்படி சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அதே போல இந்த வாலிபர்கள் சொன்ன ஆலோசனையை கேட்டு அவர்கள் கொடுத்ததான மறு உத்தரவை இங்கு ராஜா அவர்களுக்கு கொடுக்கறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நேரத்துலையும் கூட பார்த்தீங்கன்னா தேசத்துக்குள்ள கலகம் உண்டாயிடுச்சு. கலகம் உண்டாகி தேசம் பிரிந்ததை நம்ம பார்க்கலாம். 11ஆம் அதிகாரத்திலையும் கூட தேசத்துல நடந்த கலகத்து நிமித்தமாக ரெகொபெயாம் ஓடி போனார். பின்னர் போர் தொடுத்தார்கள். சமாதான முயற்சிகளை மேற்கொள்ளாமல் நாடுகள் பிரிந்து போகும்படியாக போர் தொடுக்கிறதை நம்ம பார்க்கலாம். அப்பொழுதும் கூட பார்த்தோம் அப்படின்னா தேவனுடைய மனுஷனாகிய செமாயாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிற்று. அவர் இப்படியாக சொல்லுகிறார், நீ யூதாவின் ராஜாவாகிய ரெகொபெயாம் என்னும் சாலமோனின் குமாரனையும் யூதாவில் பென்யமீனிலும் இருக்கிற எல்லா இஸ்ரவேலரையும் நோக்கி நீங்கள் போகாமல் உங்கள் சகோதரரோட யுத்தம் பண்ணாமலும் அவரவர் தம் வீட்டுக்கு திரும்புங்கள், என்னாலே இந்த காரியம் நடந்தது என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். அப்படியாக அவர்களும் இந்த வார்த்தை கீழ்ப்படிந்து யெரொபெயாமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவதை விட்டு திரும்பி போனார்கள். ஸோ யுத்தத்தை மேற்கொள்ளும்படியாக யெரொபெயாம் முயற்சி எடுத்த போதிலும் கூட அந்த யுத்தம் நடக்காமல் கர்த்தர் தடுத்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்ப ரெகொபெயாம் வந்து எருசலேம்ல இருக்கிறார், அரணிப்பான பட்டணங்களை கட்டுகிறார். ஸோ அந்த பட்டணங்களுடைய பெயர்கள் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஸோ இந்த அரணிப்பான பட்டணங்களை பலப்படுத்தி அவைகளுக்கு தலைவரையும் ஆகாரம், எண்ணெய், திராட்சரசம் உள்ள பண்டகசாலையும், யூதாவும் பென்யமீனும் அவன் பட்சத்தில் இருக்கிற ஒவ்வொரு பட்டணத்திலும் பரிசைகளையும் ஈட்டிகளையும் வைத்து அவைகளை மிகவும் பலப்படுத்தினான் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். இஸ்ரவேல் எங்கும் இருக்கிற ஆசாரியரும் லேவியரும் எல்லா எல்லைகளிலும் இருந்து அவனிடத்துல வந்தார்கள். லேவியர்கள் கர்த்தருக்கு ஆசாரிய ஊழியம் செய்யாதபடிக்கு யெரொபெயாம் அவன் குமாரர் அவர்களை தள்ளி போட்டபடியினால் தங்கள் வெளிநிலங்களையும் தங்களுடைய காணியாட்சிகளையும் விட்டு யூதா தேசத்துக்கும் எருசலேமுக்கும் வந்தார்கள் என்று சொல்லி பார்க்கலாம். அவர்கள் அந்த இடத்துலையும் கூட பிறகாக பார்த்தோம் அப்படின்னா கர்த்தரை சேவிக்காதபடிக்கு போனார்கள் என்றும் நம்ம பார்க்கலாம். ஸோ பிறகாலே அதை லேவியர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எல்லாம் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடுகிறதற்கும் தங்களுடைய இருதயத்தை நோக்கினவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படியும் எருசலேமுக்கு வந்தார்கள் என்று சொல்லியும் பார்க்கலாம். 3 வருஷம் மட்டும் யூதாவின் ராஜ்யத்தை பலப்படுத்தி சாலமோனின் குமாரனாகிய ரெகொபெயாம் தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்றும், தாவீது சாலமோன் நடந்த வழியிலே அவன் 3 வருஷம் மாத்திரம்தான் நடந்தான் என்று சொல்லியும் நம்ம பார்க்கலாம். இப்ப ரெகொபெயாமும் கூட யாரை திருமணம் பண்ணினாங்க அப்படிங்கிற விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பிள்ளைகள் யார் என்று சொல்லியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரெகொபெயாம் மாகாலின் குமாரனாகிய அபியாவை அவன் சகோதரர்களுக்குள்ளே தலைவனாக அவன் ஏற்படுத்தினான். ஸோ அவனை தான் மறுபடியும் ராஜாவாக்க வேண்டும் என்று சொல்லியும் அவன் நினைத்திருந்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். 23ஆம் வசனத்திலையும் கூட அவன் புத்தியாய் நடந்தான். யூதா பென்யமீனுடைய எல்லா தேசங்களிலும் அரணான சகல பட்டணங்களிலும் தன்னுடைய அத்தனை குமாரருக்கும் நேர்த்தியாக பிரித்து கொடுத்து அவர்களுக்கு வேண்டிய ஆகாரத்தையும் கொடுத்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். 12ஆம் அதிகாரத்திலையும் கூட ரெகொபெயாம் ராஜ்யத்தை திடப்படுத்தி தன்னை பலப்படுத்தி கொண்ட பின்பதாக அவனும் அவனோட இஸ்ரவேல் அனைவரும் கர்த்தருடைய நியாய பிரமாணத்தை விட்டு விட்டார்கள் என்று சொல்லி பார்க்கலாம். கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை அவர் செய்தார்கள் என்றும் சொல்லி பார்க்கலாம். ராஜாவாகிய ரெகொபெயாமின் 5ஆம் வருஷத்துல எகிப்தின் ராஜாவாகிய சீஷாக் அவர்களுக்கு எதிரிட்டு வருகிறதையும் நம்ம பார்க்கலாம். போருக்கு வருகிறதை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்பொழுது செமாயா தீர்க்கதரிசி ரெகொபெயாமிடத்துல வந்து சீஷாக்கு நிமித்தம் எருசலேமிலே வந்து கூடியிருக்கிற யூதாவின் பிரபுக்களிடத்திலும் வந்தவர்களை நோக்கி, நீங்கள் என்னை விட்டு விட்டீர்கள், ஆகையால் நான் உங்களை சீஷாக்கின் கையிலே விழும்படி விட்டுவிட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார் என்கிறதை சொல்கிறார். இப்பொழுதும் கூட இஸ்ரவேலின் பிரபுக்கள், ராஜா எல்லாருமே பார்க்கறாங்க, கர்த்தரை தவிர நமக்கு வேறு வழி இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு அவர்கள் தங்களை தாழ்த்தி கர்த்தர் நீதி உள்ளவர் என்றார்கள். தங்களை தாழ்த்தி தாங்கள் செய்த காரியம் தவறு என்பதை புரிந்து கொண்டு கர்த்தரிடத்துல மனம் திரும்பினபடியினால் கர்த்தர் அவர்கள் மேல் இரக்கம் பாராட்டினார் என்றும் நம்ம பார்க்கலாம். ஸோ அவர்களையும் கூட அந்த இடத்துல கர்த்தர் விடுவித்தார். அவர்களுடைய கைகளில் போய் அவர்கள் சிக்கி விடாதபடிக்கு கர்த்தர் அவர்களுக்கு இப்படியாக ஒரு அற்புதத்தை செய்தார். ஆனாலும் கூட என்னை சேவிக்கிறதற்கும் அந்நிய தேசங்களின் ராஜ்யங்களை சேவிக்கிறதற்கும் இருக்கிற வித்தியாசத்தை அறியும்படி அவனை சேவிக்கிறவர்களாக்குவேன் என்று சொல்லுகிறார். அதோடு கூட அவர்களுக்கும் கொஞ்சமாச்சு நான் அனுகிரகம் பண்ணுவேன் என்கிறதையும் கர்த்தர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். அப்படியே எகிப்தின் ராஜாவாகிய ஷீஷாக் எருசலேமுக்கு விரோதமாய் வந்து கர்த்தருடைய ஆலயத்தின் பொக்கிஷங்களையும் ராஜாவுடைய அரண்மனை பொக்கிஷங்களையும் சாலமோன் செய்வித்த பொன் பரிசைகளையும் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டான். ஸோ அதற்கு பதிலாக ராஜாவாகிய ரெகொபெயாம் வெண்கல பரிசுகளை செய்வித்து அந்த ராஜாவுடைய வாசற்படியில காக்கிற சேவகருடைய கையில ஒப்புவித்தான் என்று சொல்லியே நம்ம பார்க்கலாம். ஸோ இப்படியாக ராஜாவாகிய ரெகொபெயாம் எருசலேமிலே தன்னை திடப்படுத்திக் கொண்டான். கர்த்தர் தம்முடைய நாமம் விளங்கும்படி இஸ்ரவேல் கோத்திரங்களில் தெரிந்து கொண்ட நகரமாகிய எருசலேமில் 17 வருஷம் கர்த்தர் தெரிந்து கொண்ட இந்த ராஜாவும் கூட ராஜ்யபாரம் பண்ணினான் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இவர் மரித்ததற்கு அப்புறமாக அவனுடைய ஸ்தானத்துல ஏற்கனவே அவன் திட்டம் வைத்தபடி அபியா என்னக்கூடியதான அவருடைய மகன் ராஜாவானான் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். 13ஆம் அதிகாரத்திலையும் கூட யெரொபெயாமுக்கும் யூதாவின் ராஜாவா இருக்கக்கூடிய அபியாவுக்கும் நடந்ததான போரை குறித்து நம்ம பார்க்கலாம். ஸோ இப்படியாக யெரொபெயாம் தன் தெரிந்து கொள்ளப்பட்ட சேவகர்களோடு கூட யூதாவின் ராஜாவாகிய அபியாவுக்கு எதிர்பட்டு வருகிறான். இந்த யெரொபெயாமின் மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பேலியானின் மக்களாக அவர்கள் சேவிக்கக்கூடிய தெய்வங்களை சேவித்துக் கொண்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கொண்டு வந்தார்கள். தாவீதின் குமாரனாகிய சாலமோனின் குமாரனுடைய குமாரனுடைய குமாரனாகிய இந்த அபியாவும் கூட கர்த்தர் பிரியமாய் இருக்கும்படியாக தங்களுடைய காலத்தை கடத்தி வருகிறதையும் நம்ம பார்க்கலாம். கர்த்தரே தேவன், நான் அவரை விட்டு விலகவில்லை. கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஆசாரியர்கள் ஆரோனின் குமாரரும் பணிவிடை செய்கிறவர்களும் லேவியருமாமே. இப்பவும் கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டதான அந்த கற்பனைகள் கட்டளைகளின்படி அவர்களுக்கு பலிகளை செலுத்தி நாங்கள் இந்த காரியங்கள் எல்லாத்தையும் நேர்த்தியாக செய்து வருகிறோம், நீங்க எங்க கிட்ட வந்து சண்டை போடுறீங்களே, இப்படி போடாதீங்கன்னு சொல்கிறார்கள். அதற்குள்ள யெரொபெயாமின் ஆட்கள் வந்து அந்த இடத்தை சுற்றி போடுகிறார்கள் என்று சொல்லி பார்க்கலாம். அப்பொழுது யூதா ஜனங்கள் திரும்பி பார்க்கிற போது முன்னும் பின்னும் யுத்தம் நடக்கிறதை கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆசாரியர்கள் பூரிகைகளை முழங்கினார்கள். கர்த்தர் யூதாவின் பட்சத்தில் இருந்தபடியினால யெரொபெயாமின் ஆட்களை அடித்து போடுகிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த யுத்தத்திலையும் கூட அபியா ஜெயிக்கிறாங்க. யெரொபெயாம், அதாவது இஸ்ரவேல் வந்து தோற்று போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். கர்த்தரும் கூட யெரொபெயாமை இந்த காரியத்தை நிமித்தமாக அடித்ததினால் அவன் மரணமடைந்தான் என்று சொல்லியும் நம்ம பார்க்கலாம். 14ஆம் அதிகாரத்திலையும் கூட அபியா தன் பிதாக்களோட கூட நித்திரை அடைகிறார். தாவீது நகரத்திலே அவர் அடக்கம் பண்ணப்படுகிறார். அவருடைய ஸ்தானத்திலே அவருடைய மகனாகிய ஆசா ராஜாவாகிறான் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ ஆசா தன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையானதையும் செம்மையானதையும் செய்தார் என்று பார்க்கலாம். அந்நிய தேவர்களின் பலிபீடத்தையும் மேடைகளையும் சிலைகளையும் விக்கிரக தோப்புகளையும் வெட்டி கர்த்தர் என்ன செய்ய சொல்லியிருக்கிறாரோ அந்த நியாய பிரமாணத்தின்படியும் கற்பனைகளின்படியும் அவனும் செய்து யூதாவுக்கும் கற்பித்து வந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ தேசமும் கூட அமெரிக்கையாக இருந்தது, எந்த ஒரு போருமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ அது நிமித்தமாக யூதாவை நோக்கி இப்படியாக அவர் சொல்லுகிறார், தேசம் நமக்கு முன்பதாக அமெரிக்கையா இருக்கிறது, ஆனாலும் கூட நம்முடைய தேசங்களை நாம தாழ்பாள்கள் போட்டு நம்ம அதை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய சுற்றி இருக்கக்கூடியதான இராணுவங்களையும் நாம பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். அப்படியாக அதற்கான காரியங்களை செய்து வரும்போது எத்தியோப்பியனாகிய சேரா என்பவர் அவர்களுக்கு எதிர்பட்டு வருகிறார். ஸோ அந்த இடத்துல ஒரு போரானது நடக்கிறது. ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தாவே, பலமுள்ளவர்களாகிலும் பலமற்றவர்களாகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். கர்த்தரும் கூட ஆசாவோடு துணை நிற்கிறார். எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்து ஓட பண்ணினார் என்று சொல்லியும் நம்ம பார்க்கலாம். ஸோ அவர்களும் கூட இந்த போரில் வெற்றி அடைந்து அவர்களுடைய பட்டணங்களை கைப்பற்றி அங்க இருக்கக்கூடியதான மிருக ஜீவன்கள், கொட்டாரங்கள் அவர்களை இடித்து போட்டு திரளான ஆடுகளையும் ஒட்டகங்களையும் சாய்த்து கொண்டு எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள் என்பதோடு கூட இந்த அதிகாரம் கூட நிறைவு பெறுகிறது. என்ற தொடர்ச்சியும் கூட நாளைக்கு பார்க்கலாம். God bless you all.